Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். நேற்று நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை மாநகராட்சியின் முதல் மேயர் ஐயா திரு முத்து அவர்களுடைய வெண்கல சிலையை திறந்து வைத்திருக்கிறார். வாட்ஸ்அப்ல பரவக்கூடிய துணுக்கு செய்திகளும் ஆமை கதைகளுமே வரலாறுன்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய இன்றைய அறிவு மயங்கிய பல ஆண்ட்ராய்டு தலைமுறையினருக்கு தெரியாமல் போன திராவிட மறவர் தான் மதுரையினுடைய முதல் மேயராக இருந்த ஐயா முத்து அவர்கள். திராவிட இயக்கம் என்பது மேட்டுக்குடிகளுக்காகவும் மெத்த படித்தவர்களுக்குமான கட்சி, அவர்களுடைய மேலாதிக்கத்துக்கான கட்சின்னு சொல்லிட்டு சில அற்ப புத்தி சவுக்கர்கள் வந்துட்டு பொய்யான தகவலை பரப்பிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த அற்ப புத்தி சவுக்கர்களுடைய அறிவுக்கு எட்டாத மனிதர் தான் ஐயா எஸ் முத்து அவர்கள். இவருடைய வாழ்க்கை என்பது ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய வாழ்க்கை போல இல்ல, அது ஒரு தொழிலாளியின் போராட்டத்தில் இருந்து ஒரு கட்சியின் சிந்தனையாளராகவும் ஒரு மாநகராட்சியின் முதல் மேயராகவும் உயர்ந்த பயணம்தான் ஐயா மதுரை எஸ் முத்து அவர்களுடைய பயணம் என்பது. திராவிட சூரியன் பேரறிஞர் அண்ணாவுக்கு எல்லோருமே தம்பிகள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் மூன்று பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு பிள்ளைகள்னு சொல்லப்பட்டாங்க. அந்த மூன்று பேர்கள்ல முதல் பிள்ளை மற்றும் முரட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு திமுக வலம் வந்த திராவிட இயக்கத்தின் இரும்பு மனிதர் தான் ஐயா எஸ் முத்து அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு மார்ச் மாசம் பதிமூணாம் தேதி சிவகங்கை மாவட்டம் பெருமச்சேரியில விவசாய குடும்பத்துல பிறந்தவர் தான் ஐயா எஸ் முத்து அவர்கள். ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படித்த ஐயா எஸ் முத்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதன் பிறகு குடும்ப சூழ்நிலை காரணமாக மதுரை ஹார்வி தொழிற்சாலையில வந்துட்டு தொழிலாளியாக வேலைக்கு சேர்றாரு. அப்படி ஹார்வி ஆலையில ஒரு தொழிலாளியாக பணி செய்து கொண்டிருந்த ஐயா எஸ் முத்து அவர்கள் திராவிட இயக்க கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு அப்போது அந்த தொழிற்சாலையில் நடந்த தொழிலாளர்கள் உரிமைக்கான போராட்டத்தின் போது முன்வரிசையில் நின்று கழக குரல் எழுப்பி தொழிலாளர் உரிமைக்காக போராட்டத்தை வந்து தொடங்கினாரு. இதனால டென்ஷன் ஆன ஹார்வி ஆலையோட நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா முத்து அவர்களை அந்த ஆலையில இருந்து பணி நீக்கம் செய்து அவரை வேலையை விட்டு தூக்கி அடிக்கிறாங்க. பணி நீக்கம் செய்யப்பட்ட முத்துவால இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆலை நிர்வாகம் வந்துட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனாக்கா உரிமைக்காக குரல் கொடுப்பவனின் தினவெடுத்த தோள்கள் என்னைக்குமே முதலாளியின் அதிகாரத்துக்கு முன்னாடி அடிபணியாது, வளைந்து கொடுக்காது, அவனை ஒருபோதும் முதலாளிகளின் அதிகாரத்தின் முன் மண்டியிட வைக்காது அப்படின்றதை எடுத்து காட்டுறதுக்காகவே அதே ஆலைக்கு எதிர்ப்புறத்திலேயே ஒரு டீ கடையை வச்சு தொழிலாளர்கள் உரிமை குறித்து பிரச்சனைகளை வந்துட்டு திரும்ப திரும்ப எடுத்து பேசுவதும் சுயமரியாதை, பகுத்தறிவு இதனோட முக்கியத்துவம் குறித்து தொடர்ந்து பிரச்சாரங்களை அந்த ஆலை தொழிலாளர்கள் முன்னாடி வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்படி அந்த ஹார்வி ஆலையில தொழிலாளர் பிரச்சனைக்கு உரிமை குரல் எழுப்பி அதுக்கு அப்புறமேட்டு தேநீர் கடையில தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குறதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா மதுரை எஸ் முத்து அவர்களுடைய அரசியல் பயணம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்குது. திமுக மேடைகள்ல ஐயா முத்து அவர்கள் பேசும்போது தன்னுடைய அழகான வட்டார பாஷைகள்ல பேசும்போது ஒட்டுமொத்த கூட்டமுமே அவருடைய பேச்சை வந்துட்டு ரசிக்க செஞ்சாங்க. நகைச்சுவை கலந்த அந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்பவும் வந்துட்டு ஈர்ப்பை வந்து கொடுத்தது. இப்படி நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடிய ஐயா முத்து அவர்கள் மேடைகள்லயும் சரி, தன்னை பார்க்க வருபவர்கள்ட்டையும் சரி, அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய தழும்புகளை குறிப்பிட்டு இது எங்க எப்படி வந்துட்டு உருவாச்சு அப்படின்றதெல்லாம் தனக்கு அடுத்து வரக்கூடியவர்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அந்த அளவுக்கு போர்க்குணத்தோட நாம வந்துட்டு இருந்தாதான் இயக்கத்தையும் கட்சியையும் வளர்க்க முடியும் அப்படின்றதுக்கு ஐயா முத்து அவர்கள் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா தனக்கு அடுத்து வருபவர் மோட்டிவேஷனை தான் சந்தித்த அனைத்து விதமான சவால்களை எடுத்து சொல்லி அவர்களை ஊக்கப்படுத்தி கொண்டே இருந்திருக்கிறாரு. இப்படி அவர் பேசுவது பாத்தீங்கன்னா சில பேர் வந்து தற்பெருமை அப்படின்னு சொன்னாலும் திராவிட இயக்கத்துல முக்கியமா திமுகவுல திரைத்துறையில இருந்து வந்த முதல் எம்எல்ஏவோ லட்சிய நடிகருமான ஐயா எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களே ஐயா எஸ் முத்து அவர்களுடைய தைரியம் வீரம் பத்தி ஒரு இடத்துல பேசும்போது சொல்லியிருக்கிறாரு. தேனியில ஐயா எஸ் எஸ் ராஜேந்திரனுடைய தலைக்கு குறி வைத்து கூட்டத்துல வந்து யாரோ ஒருத்தர் வந்துட்டு அருவாளை வீச அதை வந்துட்டு தன்னுடைய கைகளை லாபகமா பிடித்து ஐயா எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களுடைய உயிரை காப்பாற்றியவர் தான் ஐயா மதுரை எஸ் முத்து அவர்கள் அப்படின்றத. அதாவது பாத்தீங்கன்னா எந்த சூழ்நிலை எதுக்கு அஞ்சாம எந்த இடத்துல இடத்துல வந்துட்டு எதிராளி நாயும் தாக்க வந்தாலும் ஐயா முத்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தைரியமாவும் துணிச்சலாவும் நின்று அதை எதிர்கொண்டு எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் பெற்றவர், தைரியம் பெற்ற அப்படின்னு சொல்லிட்டு லட்சிய நடிகர் ஐயா எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. திமுகவுல எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்டு சலசலப்பை ஏற்படுத்திய போது அவர் கட்சியில இருந்து நீக்கப்படுறாரு இல்லைங்களா? அப்பொழுது வந்துட்டு அந்த நீக்கத்துக்கு காரணம் இரண்டு முத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டதோடு அந்த இரண்டு முத்துக்களில் ஒருவர் மதுரை எஸ் முத்து அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்றைய அச்சு பத்திரிகைகள் எல்லாமே செய்திகளை வெளியிட்டாங்க. அதுக்கு அப்புறமேட்டு எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு அதிமுக ஆரம்பித்த பிறகு எம்ஜிஆருடைய ஆதரவாளர்கள் அப்போதைய அதிமுக உறுப்பினர்களா பாத்தீங்கன்னாக்கா ஐயா மதுரை எஸ் முத்து அவர்களை வந்துட்டு தொழில் ரீதியா கேலி கிண்டல் வந்துட்டு அதிமுகவினர் செய்யும் போது ஒரே தடாலடியா பாத்தீங்கன்னாக்கா எம்ஜிஆரை நேரடியா தாக்குற அளவுக்கு உன் எம்ஜிஆரே பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல உங்க மாமனோட கடையில எச்சல் கிளாஸ் கழுவி இருக்கானே உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தடாலடியான பதிலடியால எம்ஜிஆருடைய ரசிகர்களுக்கு ஷாக்கையும் டென்ஷனையும் கொடுத்தவர் தான் ஐயா மதுரை எஸ் முத்து அவர்கள். கவுண்டர் பதிலடி கொடுப்பதற்கு ஐயா எஸ் முத்து போல யாருமே இல்ல அப்படின்ற மாதிரி அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப நுட்பமாகவும் நுணுக்கமாவுமே பதிலுக்கு பதில் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சரவெடி மாதிரி வந்துட்டு வெடிச்சுக்கிட்டே இருக்குமோ அவருடைய கவுண்டர்கள் எல்லாமே. இந்த மாதிரியான கவுண்டர் அட்டாக் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பவே தங்க் லைஃபான ரிப்ளைஸ கொடுத்தவர் தான் ஐயா மதுரை எஸ் முத்து அவர்கள். எந்த சமயத்துல எதை பேசணும் அப்படின்றத மிகவும் நுட்பமா தெரிந்து வைத்திருந்த ஐயா எஸ் முத்து அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல மாநில மேலவை உறுப்பினர் ஆகிறாரு. அதுக்கு அப்புறமேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மதுரை மாநகராட்சி முதல் முதலாக அறிவிக்கப்பட்ட போது அதற்கு முதல் மேயராக பொறுப்பேற்கிறார் ஐயா மதுரை எஸ் முத்து அவர்கள். மதுரையின் முதல் மேயர், அதுவும் திமுகவை சேர்ந்த முதல் மேயர் அப்படின்னாக்கா ஐயா எஸ் முத்து அவர்கள் தான் அப்படின்றதுதான் இங்க வரலாற்றில் வந்து பொறிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல நடந்த மதுரை மாநகராட்சியுடைய மேயர் தேர்தலில் ஐயா முத்து அவர்களை திரும்பவும் வந்துட்டு போட்டி போட்டு வெற்றி பெற்று திரும்பவும் மதுரையுடைய மேயராகவே ஆகிறாரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உட்கட்சியில் நடந்த சில ச சலசலப்பு காரணமாக ஐயா கலைஞர் மீது வந்துட்டு பெரும் மதிப்பு வைத்திருந்தாலும் அவருக்கு எந்த ஒரு சங்கடமும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே திமுக வந்து விலகி போறாரு. அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நாளே அண்ணா திமுகவுல சேர்ந்திருந்தாலும் அண்ணா திமுகன்றது பாத்தீங்கன்னா எப்பவுமே அது கட்சியா செயல்பட ஒரு ரசிகர் மன்றம் போலவே இப்போ இருக்குன்றதுனாலையும் குறிப்பாக அண்ணா திமுகவுல எம்ஜிஆர் அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவியெல்லாம் கொடுத்ததையெல்லாம் இவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. இது என்ன கட்சியால ரசிகர் மன்றமா அப்படின்னு சொல்லிட்டு விட என்னதான் அவர் வந்து அண்ணா திமுகவுல இணைந்து இருந்தாலுமே அவருடைய மனசு எல்லாமே திமுகவையும் கலைஞர் மீது இருந்த மதிப்புமே கொண்டு இருந்தது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா வேற வழி இல்லாம சரி இங்க வந்துட்டு எதுவும் நம்ம வந்துட்டு இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயா எஸ் முத்து அவர்கள் தொடர்ந்து வந்துட்டு அண்ணா திமுக வந்து சில கட்சி வேலைகள் செய்து கொண்டு இருக்கும் போது ஜெயலலிதா அவர்கள் வந்து தொடர்ந்து ஐயா எஸ் முத்து அவர்களுக்கு சில இடைஞ்சல்கள் கொடுத்ததுனால குடைச்சல்கள் கொடுத்ததுனாலையும் அவருக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்ததுனால இப்போது வந்துட்டு இலங்கையில இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் எல்லாருமே வந்துட்டு சிங்களர்களால கொடுமைப்படுத்தப்படுறாங்க, வதைக்கப்படுறாங்க, வஞ்சிக்கப்படுறாங்க. அதனால பாத்தீங்கன்னாக்கா இலங்கையில ஈழத்தமிழர்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் வெடிச்சிட்டு இருக்குது. இப்ப தமிழ்நாட்டுல ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக வந்து பாத்தீங்கன்னாக்கா போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. கலைஞர் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஈழத்துக்காக வந்து மாநாடுகள் கருத்தரங்கள் நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த சூழல்ல இப்போது இந்திய ஒன்றிய அரசும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த எம்ஜிஆர் உடைய அரசும் பாத்தீங்கன்னாக்கா நேரடியாக இலங்கை தமிழர்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு எந்த உதவி உதவியும் அரசு ரீதியா செய்யறதுக்கு இப்படி தயங்குதேன்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஆதங்கம் அடைந்த திரு எஸ் முத்து ஐயா அவர்கள் உடனடியாக தன்னுடைய அதாவது வந்துட்டு என்னுடைய தமிழ் இனத்துக்கு கூட உதவி செய்வதற்கு, அது அரசு ரீதியா உதவி செய்வதற்கு எம்ஜிஆர் வந்துட்டு இப்படி எல்லாம் தயக்கம் காட்டுறாரே, ஒரு துணிந்து ஒரு முடிவு எடுத்து நான் செஞ்சுதான் காட்டுவேன், உங்களால முடிந்தது பாருங்கன்னு சொல்றதுக்கு கூட வந்துட்டு தைரியம் இல்லாம இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில இருந்துட்டு விலகி போய் திரு மீண்டும் திமுகவில இணைத்து கொண்டு இலங்கை தமிழர்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு அன்னைக்கு பல கட்டங்கள்ல வந்துட்டு போராட்டங்களை வந்துட்டு திமுகவில் இணைந்து நடத்தி காட்டியவர் தான் ஐயா எஸ் முத்து அவர்கள். இப்படிப்பட்ட போராட்ட குணம் ஒன்று இருக்கக்கூடிய ஐயா எஸ் முத்து அவர்கள் மதுரை மாநகராட்சியுடைய மேயரா இருந்த காலகட்டங்களை மதுரை நகருடைய வளர்ச்சிக்கும் அதனோட உட்கட்டமைப்பு வசதிகளுக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்திலேயே பலவிதமான முன்னெடுப்புகளை வந்து செய்து இன்னைக்கு மதுரை வந்துட்டு வளர்ச்சி அடைந்திருக்குனாக்கா அதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் ஐயா எஸ் முத்து அவர்கள். அந்த காலகட்டத்தில் எடுத்த பணிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது எல்லாராலையும் புகழப்படக்கூடியவராக தான் இருக்கிறாரு ஐயா எஸ் முத்து அவர்கள். அப்படிப்பட்ட ஐயா எஸ் முத்து அவர்களை சிறப்பிக்கிற விதத்துலதான் மதுரை மாநகராட்சியுடைய முக்கியமான மேம்பாலத்துக்கு முத்து மேம்பாலம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரை வைத்து மதுரை மாநகராட்சி அவரை சிறப்பித்திருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கொள்கை வீரனுக்கு, ஒரு திராவிட இயக்க மறவனுக்கு தான் நேற்று மதுரையில சிலையை திறந்து வைத்திருக்கின்றார் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்று அரசியல் புரியாத தெரியாத பதர்களுக்கும் அப்படிப்பட்ட பதர்களை குழப்பி அதன் மூலமாக வயிறு வளர்க்கும் கூட்டத்தினருடைய பொய் பிரச்சாரங்களை முறியடிப்பதற்காகவது ஒவ்வொரு ஊர்களிலுமே இது போன்ற திராவிட இயக்க மரபுகளுடைய சிலைகளையும் அவர்கள் பற்றிய சிறுகுறிப்புகள் அந்த பகுதியில் அவர்கள் செய்த அளப்பரிய செயல்களை குறிப்பிட்ட அவசியங்கள் இருக்குது. இப்படி செய்வதால மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா திராவிட இயக்கங்கள் குறித்து தொடர்ந்து வந்துட்டு உண்மையை திரித்து புரளி பேசி வரலாற்று திரிபு வேலைகளை செய்யக்கூடிய கூட்டத்துக்கு வந்துட்டு பதிலடி கொடுக்கிற வகையில இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக அரசு இனி வரும் ஆட்சி காலத்திலேயாவது கண்டிப்பாக இது போன்ற வேலைகளை வந்து தொடர்ந்து முன்னெடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம். இது போன்ற திராவிட இயக்க மரபுகள் குறித்து தொடர்ந்து பேசும் தோழர்களே, நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.